திருவாசகம் திருக்கோத்தும்பி திருச்சிற்றம்பலம். பூயேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாயேறு சோதியும் வானவரும் தாமறியா சேயேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானாரென் உள்ளமார் ஞானங்களார் என்னை யாரறிவார் வானோர் பிரான் என்னை யாண்டிலனேல் மதிமயங்கி ஊனார் உடைத்தலையில் உண்பலி தேரம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி. தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேனுண்ணாதே நினைத்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்தெலும்பு உள்நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்து என்னை வாயென்ற வான்கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றிங்கன் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாது என் பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகார கலகம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் உருவறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம் பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி.
நோய் உற்று மூத்து நான் நொந்து கன்றாய் இங்கிருந்து நாய் உற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேய் உற்ற செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. வல் நெஞ்ச கள்வன் மனவலியன் என்னாதே கல் நெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனதுள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேதும் இல்லாது என் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாமறிவார். ஆன கருணையும் அங்குற்றேதானவனே கோன் என்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர் குழல் மாதினொடும் வந்தருளி அருவாய் மறை பயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையும் நாண்டிலனேல் வானும் திசைகளும் மாகடலும் மாயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களிவந்த வான்கருணை வெள்ள பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொள்ள பிரானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி.
கள்வன் கடியன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே. உள்ளத்து உறு துயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெள்ளும் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பூமேல் அயனொடு மாலும் புகலரிதென்று ஏமாறி நிற்க அடியேன் இறுமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம்.